ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மீண்டும் அமைச்சரானார் மனோ தங்கராஜ். தமிழக அமைச்சரவையில் மனோ தங்கராஜ் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளார். கிண்டி ராஜ்பவனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மனோ தங்கராஜ் அமைச்சராக பதவியேற்றார். கவர்னர் ரவி பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார்.
நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழுமுதல் ஆட்சியையும் உரிமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளசான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்பும் இன்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
I.
மனோ தங்கராஜ் என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்திற்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் அமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஸ்டாலின் அமைச்சரவையில் ஏற்கனவே அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் கடந்த ஆண்டு செப்டம்பரில் நீக்கப்பட்டார். தற்போது அமைச்சர்கள் பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகியோர் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் ஆறு மாதங்களுக்கு பின் மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சராகியிருக்கிறார். ஏற்கனவே அவர் கவனித்து வந்த பால்வளத்துறையே அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
Dinamalar இணை நிர்வாக ஆசிரியருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கினார் ஜனாதிபதி. டெல்லியில் நடந்த விழாவில் கௌரவம். பத்திரிகை மற்றும் கல்வித்துறையில் சிறப்பான சேவையாற்றியதற்காக Dinamalar இணை நிர்வாக ஆசிரியர் டாக்டர் ஆர் லட்சுமிபதிக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தார். மேலும் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கும் ஜனாதிபதி விருதுகளை வழங்கினார். பத்திரிகை தொடர்பான பல்வேறு தேசிய அமைப்புகளில் உயர் பதவி வகித்துள்ள லட்சுமிபதி மதுரையில் கல்வி நிலையங்களை துவங்கி கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் தரமான கல்வி கற்க உதவினார்.
மேலும் இன்றைய விழாவில் நடிகர் அஜித் குமாருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பத்ம பூஷன் விருது வழங்கினார். கலைத்துறையில் சிறந்த சேவையாற்றியதற்காக அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் அஸ்வின், செஃப் தாமு உள்ளிட்டோருக்கும் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது.
தளபதி மாயம், வீரர்கள் ராஜினாமா, நிலை குலைந்த பாகிஸ்தான் ராணுவத்தினர். காஷ்மீரில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இதனையடுத்து மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கையால் எல்லையில் பதட்டம் நிலவுகிறது. மேலும் இந்திய எல்லையில் பாகிஸ்தான் அத்துமீறல் அதிகரித்துள்ளது. இந்திய எல்லையில் பாகிஸ்தான் ராணுவ டாங்கிகளை குவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை நடந்து வருகிறது. இரு நாடுகளிடையே போர் ஏற்படுமோ என்ற சூழல் உருவாகியுள்ளது. இந்தியாவுடனான அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள், உயர் அதிகாரிகள் பலர் தங்களது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளனர். இருநூற்று ஐம்பது உயர் அதிகாரிகள், ஆயிரத்தி இருநூறு ராணுவ வீரர்களிடமிருந்து இதுவரை ராஜினாமா கடிதம் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் அசீம் முனீரின் முன்னுக்கு பின் முரணான உத்தரவுகள், மன அழுத்தம் மற்றும் பல்வேறு காரணங்களால் ராணுவ வீரர்கள் அதிருப்தியில் உள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையில் பதட்டம் ஏற்படுத்துவதை சில வீரர்கள் விரும்பவில்லை. ராணுவ தளபதிகள் தெளிவான வழிமுறைகளை வழங்க தவறிவிட்டனர். இது குழப்பத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்று சிலர் கூறுகின்றனர். வீரர்களின் ராஜினாமாவால் பாகிஸ்தான் ராணுவ வட்டாரத்தில் ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்தியுள்ளது. லெப்டினன்ட் ஜெனரல் உமர் அகமது புகாரி தலைமையில் இயங்கும் பதினோராவது படைப்பிரிவு இந்திய பாகிஸ்தான் எல்லையின் பாதுகாப்பிற்கு முக்கிய பொறுப்பாக விளங்குகிறது. புகாரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த படையை வழிநடத்தி வருகிறார். இந்த மோசமான நிலைமை குறித்து லெப்டினன்ட் ஜெனரல் புகாரி ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீருக்கு தெரிவித்துள்ளார். இதற்கு ராணுவ தலைமையகம் கடுமையாக எச்சரித்துள்ளது. ராஜினாமா செய்யும் அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெருக்கடியான நேரத்தில் ராஜினாமாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் இது ராணுவ விதிகளை மீறுவதாகும் என்றும் ராணுவ தளபதி அலுவலக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் திடீரென மாயமானதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னரே அவரது குடும்பத்தை தனி விமானம் மூலம் வெளிநாடுகளுக்கு பாதுகாப்பாக அனுப்பிவிட்டார். இப்போது அவரும் பதுங்கு குழியில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதன் பின்னணியில்தான் பாகிஸ்தான் வீரர்கள் அடுத்தடுத்து ராஜினாமா அறிவித்துள்ளனர் என்பது தெரிய வருகிறது. இந்திய ராணுவத்தின் எதிர்வினை குறித்த அச்சத்தால் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பீதியடைந்தது குறித்து பாகிஸ்தானின் பதினோராவது படைப்பிரிவின் லெப்டினன்ட் ஜெனரல் உமர் புகாரி ஜெனரல் முனீருக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
சட்டவிரோதமாக தங்கியுள்ள நாற்பத்தாறாயிரம் வெளிநாட்டினர் கோவை திருப்பூரில் சம பங்கு, நீதிபதி ஷாக் தகவல். காஷ்மீர் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தாறு பேர் பலியானார்கள். பயங்கரவாதிகள் எங்கிருந்தாலும் அவர்களை கண்டுபிடித்து வேட்டையாடுவோம் என பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து, நாட்டிலிருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம், விசா ரத்து என பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசு விதித்த கெடு நேற்றுடன் முடிந்த நிலையில் அவசர அவசரமாக ஏராளமான பாகிஸ்தானியர்கள் வெளியேறினர். இந்த சூழலில் கோவை நிகழ்ச்சியில் சென்னை ஹைகோர்ட் நீதிபதி எம் தண்டபாணி பேசுகையில், தமிழகத்தில் விசா காலம் முடிந்த பின்னும் பாகிஸ்தானியர்கள், வங்கதேசத்தினர், மியான்மர் நாட்டினர், ஆப்பிரிக்கர்கள் என நாற்பத்தாறாயிரம் வெளிநாட்டினர் தங்கியுள்ளனர். இதில் சுமார் இருபதாயிரம் பேர் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தங்கியுள்ளனர். இவர்களால் பல குற்றங்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. இதற்கு இடம் கொடுக்காமல் உடனடியாக அனைவரையும் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். நீதிபதி கொடுத்த தகவல் அதிர்ச்சியை கிளப்பிய சூழலில் இன்று சென்னையில் அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக டெல்லி போலீசார் அளித்த தகவலின்படி ஆவடி மற்றும் தாம்பரத்தில் முப்பத்து மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஏற்கனவே டெல்லியில் பதுங்கியிருந்த சந்த் மியாவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இவர்கள் சிக்கியுள்ளனர். உரிய ஆவணங்கள் இன்றி இந்த பகுதிகளில் தங்கி சாலையோரங்களில் பழைய பொருட்களை சேகரித்து விற்று வந்துள்ளனர். சட்டவிரோதமாக தமிழகத்திற்குள் வந்தது எப்படி, எவ்வளவு நாட்கள் தங்கியிருந்தார்கள், உதவிய நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது.
திமுக அடித்தளமே ஆட்டம் கண்டது. அண்ணாமலையின் அடுத்த குண்டு. தமிழக பாரதிய ஜனதா தலைவர் பதவியிலிருந்து விலகிய அண்ணாமலை இமயமலைக்கு சென்றிருந்தார். பின்னர் சென்னை திரும்பிய அவர் தற்போது அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தில் நடந்த கலந்தாய்வு கூட்டத்தில் அண்ணாமலை பங்கேற்று பேசினார். கூட்டத்தில் இந்தியா அமெரிக்கா உறவில் ஏற்பட்டுள்ள மறுமலர்ச்சி குறித்து நிபுணர்களிடம் கலந்தாலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து அரிசோனா மாநில பல்கலைக்கழகத்தில் நடந்த விழாவில் மாணவர்கள் முன் அண்ணாமலை உரையாற்றினார். இதற்கிடையில் கலிபோர்னியா மாநிலத்தில் உள்ள டெஸ்லா நிறுவன தலைமை அலுவலகம் சென்ற அண்ணாமலை அங்குள்ள தொழில்நுட்ப வசதிகளை பார்வையிட்டார். அமெரிக்கா சுற்றுப்பயணம், அங்குள்ள பல்கலைக்கழக மாணவர்களுடன் உரையாடல் என பிஸியாக இருந்தாலும் தமிழக அரசியல் நகர்வுகளை கவனிக்க தவறவில்லை. பொன்முடி அமைச்சர் பதவி பறிப்பு குறித்து அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். வேறு வழியின்றி திமுக அரசு இரண்டு அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்திருக்கிறது. ஊழலின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை இத்தனை ஆண்டு காலம் தனது அமைச்சரவையில் வைத்து அழகு பார்த்தவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின். இப்போது உச்சநீதிமன்றம் விடுத்த கடும் எச்சரிக்கைக்கு பிறகு வேறு வழியின்றி அவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறார். ஏற்கனவே பல ஊழல் வழக்குகள் கழுத்துக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. நாள்தோறும் நமது தாய் மற்றும் சகோதரிகளை அநாகரிகமான வார்த்தைகளால் குறிப்பிட்ட அமைச்சர் பொன்முடியும் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து வேறு வழியின்றி பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் திமுக எனும் கட்சியின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஊழலும் தரம் தாழ்ந்த செயல்பாடுகளும் தான் அதன் ஒட்டுமொத்த பக்கங்களையும் நிரப்பியிருக்கின்றன. ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் தான் திமுக செய்து வரும் அரசியலின் இத்தனை ஆண்டு கால தூண்களாக இருக்கின்றன.
திமுகவின் இந்த மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்து தற்போது தமிழக மக்கள் எதிர்ப்பு குரல் எழுப்புகையில் திமுகவின் அடித்தளமே ஆட்டம் காண்பதை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக அரசு தமிழக அரசியலில் இருந்து அகற்றப்படுவதற்கான தொடக்கப்புள்ளியாகவே இதனை நான் காண்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
திமுக அமைச்சரவை கூட்டம் சிறையில் நடக்க வாய்ப்பு, வைகை செல்வன் கிண்டல். ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற கோரி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
நகராட்சி நிர்வாகம் சரியாக செயல்படவில்லை. பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றமும் நிறைவேற்றாமலும் பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றவில்லை. குடிநீர் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, அதை தீர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை. ஸ்ரீமத் ராமானுஜர் வாழ்ந்திட்ட புண்ணிய பூமியான இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் மண்ணில் ஸ்ரீபெரும்புத்தூர் மண்ணில் நம்முடைய ஸ்ரீமத் ராமானுஜருடைய மணிமண்டபம் திறக்கப்படாமலே இருக்கிறது போன்றிருக்கக்கூடிய காரணங்களை முன்வைத்துத்தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய உத்தரவை ஏற்று காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் நடக்கிறது என்பதை அறிந்து நேற்றைய தினம் ஸ்ரீமத் ராமானுஜருடைய மணிமண்டபத்தை அவசர அவசரமாக திறந்து விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள், லைட்டு போட்டிருக்கிறாங்க. இதுவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. இன்னும் மிக விரைவிலேயே மற்ற பிரச்சனைகளையும் இந்த அரசு தீர்த்து வைக்க வேண்டும். தீர்த்து வைக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து போராடும்.
ரெண்டு அமைச்சரவையில் மாற்றம், செந்தில் பாலாஜியும்.
பொன்முடி ஆபாசமாக தமிழக பெண்களை ஒட்டுமொத்தமாக பெண்ணினத்தையே கொச்சைப்படுத்தினார். அவர் தொடர்ந்து ஓசி பஸ் என்று சொன்னார். பெண்களை வந்து ஒரு ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த பெண்ணை நீ எந்த ஜாதி என்று கேட்டார். இப்படி தொடர்ந்து அவதூறாக பேசுவது, மற்றவர்களை உதாசீனப்படுத்துவது, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவது, அதே போல சைவம் வைணவம் என்று நம்முடைய எட்டாம் நூற்றாண்டுகளில் இருந்து ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டுகள் பழமைமிக்க சைவ வைணவத்தை பற்றி மிகவும் தரம் தாழ்ந்த முறைகளை விமர்சனம் செய்தார். ஆக தமிழக மக்கள், ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கொதித்து எழுந்தார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் இதை பார்த்து பயந்தது. நம்முடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடியார் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தமிழகம் முழுவதும் இருக்கிற பொதுமக்கள் தாய்மார்களும் இணைந்து ஆர்ப்பாட்ட களத்திலே குதித்தார்கள். எங்கு பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. தலைநகர் சென்னையிலே தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஆகவே இனி அவரை பதவியிலே வைத்திருக்க கூடாது என்கிற அடிப்படையில் இன்று பொன்முடி ராஜினாமா செய்ய வைத்திருக்கிறது திமுக சர்க்கார். அதே போல செந்தில் பாலாஜியை உச்சநீதிமன்றம் கெடுபிடித்து விட்டது. உங்களுக்கு பதவி வேண்டுமா, ஜாமீன் வேண்டுமா என்று பயந்து போய் அடிபணிந்து ஜாமீன் ரத்து செய்து விடுவார்கள் என்பதற்காக ராஜினாமா செய்திருக்கிறார். ஆக ஏ இப்போது சொத்து குவிப்பு வழக்கிலே துரைமுருகன் போன்றவர்கள், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் போன்றவர்கள், தங்கம் தென்னரசு போன்றவர்கள், K K S S R Ramachandran போன்றவர்கள் மீதெல்லாம் வழக்கு இருக்கிறது. ஆகவே இனிமேல் அமைச்சரவை கூட்டம், தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் கூட்டினால் சிறைச்சாலையில் தான் கூட்ட வேண்டும் என்பதைப் போல அத்தனை பேர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி எப்போது வீட்டுக்கு போகும் என்கிற கேள்வி எழுந்துவிட்டது.